நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
என்னுடைய பெயர் செல்வராஜ். தூத்துக்குடியிலிருந்து நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நாடார் சமுதாய மக்களை பற்றி தெரிந்து அது சம்பந்தமாக புத்தகங்கள் வெளியிட்டு கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய திருநெல்வேலி பாலமுருகன் அவர்களுக்கு முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது கோம்பைக்கு வந்திருக்கின்றீர்கள். இந்த ஊருக்கு நாடார் ஜனங்கள் எப்பொழுது வந்தார்கள் என்ற விவரங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எப்படி இங்கே தொடர்ந்து இருக்கிறார்கள் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வந்திருக்கிறீர்கள். உள்ளபடியே நாங்கள் உங்களை பாராட்டுகின்றோம். ஏனென்றால் பொது சேவை என்பது எல்லோரும் செய்துவிட முடியாது. அதற்கென்ற உரிய குணம் வேண்டும், பொறுமை வேண்டும், நிதானம் வேண்டும். பல்வேறு இடங்களில் பல்வேறு விதமான குணக்கேடுகளோடு பேசுகின்ற பழக்கங்கள் எல்லாம் பலரிடம் இருக்கும். அவைகளை சலிப்புத்தன்மையோடு ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வேண்டும். அது பாலமுருகன் அவர்களிடம் சிறப்பாக இருக்கிறது என்பதை நான் சற்று முன்பு பேசுவதற்கு முன்னால் அதை நான் தெரிந்து கொண்டேன். கோம்பையில் நாடார்கள் ஆரம்ப காலம் கோம்பை பாளையமாக அறிவிக்கப்பட்டு பாளையக்காரர்களுடைய இறுதி கட்டமான அந்த ஆ காலங்களில் இங்கே நாடார்கள் வருகின்றார்கள். அந்த ஆரம்ப கட்டம் பாளையக்காரனுடைய இறுதி கட்டம் என்பது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்போதாம் ஆண்டு கிழக்கிந்திய கம்பெனி தன்னுடைய நிர்வாகத்தை இந்தியாவில் வலுப்படுத்தி கொண்டு முதன் முதலாக கல்கத்தாவை தலைநகரமாக வைத்து நிலச்சீர்திருத்த சட்டம் என்ற ஒரு புதிய சட்டத்தை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்போதில் கொண்டு வந்தாங்க. அந்த சட்ட பிரகாரம் முதல் நிறைவேற்றப்பட்டது பாளைய ஒழிப்பு சட்டம். அந்த பாளையக்காரர்களுக்குன்னு வைத்திருக்கக்கூடிய பாளையக்காரர்கள் ஒழிப்பு சட்டம் காரன்வாலிஸ் பிரபு காலத்தில் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்போதாம் தேதி எண்பத்தி ஒம்போதாம் வருஷம் கொண்டு வர்றாங்க. கொண்டு வரும்போதில் பாளையக்காரர்கள் ஒழிப்பு மட்டுமல்ல, அவர்கள் வைத்திருந்த கோட்டையும் தகர்த்தெறிய சொல்லிட்டாங்க. அந்த கோட்டைகளை தகர்த்தெறிஞ்சிட்டு அப்புறம் தான் ஜாமீன்தார், அதாவது ஜமீன்தார்னு அழைக்கப்பட்ட ஜாமீன்தார் நியமனம் பண்ணுறாங்க. அந்த அடிப்படையில் பண்ணும்போதில் கோம்பையை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தில் தான் ஜாமீன்தாரை அறிவிக்கிறாங்க. ஆமாம், ஜாமீன்தாரை அறிவி அறிவிக்கிறாங்க. இந்த ஜமீன் வந்து மொத்தத்துக்கு எட்டு வருஷம்தான் இருந்திருக்காரு. காரணம், அவர் வந்து தன்னுடைய எல்லைக்கு உட்பட்ட பிரதேசங்களில் வரி வசூல் செய்ததை சரியாக கட்டாதனால மதுரை ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து இந்த பதவியை பறிச்சிடுறாங்க. அப்புறம் இவர் ரிமைண்டர் போட்டு பல தடவை கேட்டு பார்க்குறாரு. அவங்க வந்து ஒரே அடியாக நீ வந்து இர்ரெகுலராக நடந்ததுனால இனிமேல் உமக்கு தர முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இருந்தாலும் இந்த பகுதி மக்கள் ஒரு பத்து தலைமுறையாக வந்து அவங்களுக்கு மரியாதை செய்து வந்த அந்த பழக்க வழக்கத்தை இன்று வரையிலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய தங்களுடைய பதவியை எதிர்காலத்திலும் மக்கள் வந்து தொடர்ந்து நமக்கு மரியாதை கொடுத்து வரணுங்கிற சிந்தனையோடு தான் ஒரு தேரையும் செஞ்சு இந்த ஊரில் வச்சுருக்காங்க. அது வைகாசி விசாகத்தில் வந்து இங்கே தேர் இழுப்பாங்க. அதில் பத்து சமுதாயத்துக்கு வந்து மண்டகப்படி கொடுக்குறாங்க. அதில் நாடார்களுக்கு ஒன்பதாவது மண்டகப்படி தர்றாங்க. அப்போ இந்த அடிப்படையில் ஒரு தேரை செஞ்சு வச்சுருக்கனால அவர்கள் இன்றைக்கும் மரியாதைக்குரியவர்களாக மக்கள் அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆரம்ப காலத்தில் நாடார்களுக்கு மண்டகப்படி தரவில்லை. காரணம், எளிய ஜாதி என்ற காரணத்தால் தர மறுத்து விட்டார்கள். ஆரம்பத்தில் வந்து இங்கே ஒரு சிறு குழுக்களாக கிழக்கு ஏரியாவிலிருந்து தான் வர்றாங்க. கிழக்கு ஏரியாவில் இருந்து பஞ்சம் முளைக்க வந்த மாதிரி தான் இந்த பக்கம் வர்றாங்க. இந்த பகுதியெல்லாம் உசிலம்பட்டி கணவாய்க்கு மேலே இந்த மேற்கு தொடர்ச்சி மலை வரையில், திருவிதாங்கூர் சமஸ்தானம் வரையில் எங்கே பார்த்தாலும் செழுப்பமான இடமாக இருந்ததுனால அங்கிட்டிருந்து வந்தவங்க அங்கங்கே சின்ன கிராமங்களில் தங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அடிப்படையில் நாடார்கள் வந்து சாத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. அப்புறம் வந்து இந்த பெரிய சாமி கும்பிடுற வகையரா அவங்க வந்து அங்கிட்டு எட்டயபுரத்து ஏரியாவிலேருந்து வந்திருக்காங்க, செட்டியாபுரத்துலேருந்து வந்திருக்காங்க, எட்டயபுரத்துலேருந்து வந்திருக்காங்க. அதே மாதிரி கூகம்பாறையிலேருந்து வந்திருக்காங்க. ஏறத்தாழ ஒரு இருபது இடத்துலேருந்து இடப்பெயர்ச்சி இங்கே நடந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆள் வந்திருக்காங்க. அதுக்கு பின்னால் ஓடத்தெருவில் வந்து அந்த சேத்தூர், சிவகிரி அந்த ஏரியாவில் இருந்தெல்லாம் இங்கே வந்து குடிபெயர்ந்து வந்திருக்காங்க. ஆனால் ஆரம்ப காலத்தில் வந்து நம்ம சிவகாசி தீவெட்டி கலவரத்துக்கு பின்னால் இந்த பகுதியில் குடிவந்த நாடார்கள் என்ன ஒரு முடிவெடுத்தாங்கன்னா, ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதில் நமக்கு கலெக்டரேட் ஓப்பன் பண்ணுறாங்க, மதுரை கலெக்டரேட்டு. காவல்துறைக்கு வந்து உசிலம்பட்டியை மையமாக வச்சு இந்த ஏரியா பூரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதில் இந்த ஏரியா பூரா அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. அதுக்கு அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதில் வந்து ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸை உண்டு பண்ணுறாங்க. முத முத பெரிய குளத்தில் உண்டு பண்ணுறாங்க. அதுக்கு பின்னால் உத்தமபாளையம் வருது. அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் உண்டு பண்ண காலத்தில் அவரவர ப்ராப்பர்ட்டியை வந்து ரெக்கார்டிங்களாக பதியணும் அப்படின்னு சொன்ன பின்னால் தான் நாடார்கள் இங்கே அதுக்கு மூணு தலைமுறைக்கு முன்னாடி வந்த நாடார்கள் தங்கள் கைவசம் இருந்த சொத்துக்களை எல்லாம் வந்து அந்த ரெவன்யூவில் போய் பதிகிறாங்க. அப்படி பதிகிற காலத்தில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நம்மளை எளிய ஜாதி என்று நாடு முழுவதும் வந்து பறைசாற்றியிருக்காங்க மேல்தட்டு ஜாதின்னு ஒரு கூட்டம். நாம் எளிய ஜாதி அல்ல, நாம் சத்திரியர்கள் என்பதை நாடு முழுக்க நாம் பறைசாற்ற வேண்டும். அப்படியானால் நம்முடைய நம்முடைய டாக்குமெண்ட்டுகளில் பூரா சத்திரிய நாடார்னு பதியணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ நூறு வருஷத்துக்கு முந்தின டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இப்போ என் கையில் இருக்குது. இதுகளில் பூரா சத்திரிய நாடார்னு தான் போட்டிருப்பான். இந்த ஊரில் சத்திரிய நாடார்னு தான் பதிஞ்சிருக்கான். ஏன்னா நாம் வந்து எளிய ஜாதி அல்லங்கிறத நாடு முழுக்க நம்ம எடுத்து சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி அன்னைக்கு எழுதுனாங்க. அந்த எழுத்து என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை எழுதுகிறாங்க. சுதந்திரத்துக்கு பின்னாலேயுமே எழுதுகிறாங்க. ஆரம்பத்தில் நாடார்களுக்கு வந்து இங்கே முத முத உண்டு பண்ண ப்ராப்பர்ட்டி என்பது இப்போ நாம் உட்கார்ந்துருக்க இந்த திருக்கணு இடம்தான். இதுதான் ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டியாக வாங்குறாங்க. அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ஏன் இதை முத வாங்குறாங்க, ரெண்டாவது சாவடி வாங்குறாங்க. இது முத ஏன் வாங்குறாங்கன்னா, எல்லாருமே ஆரம்ப காலத்தில் இந்துக்கள். இப்போ என்கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் டாக்குமெண்ட் கையில் இருக்குது. அந்த டாக்குமெண்ட்டில் வந்து அவங்க வகையரா பூரா இப்போ கிறிஸ்டினாக இருக்காங்க இந்த ஆப்போசிட் சந்தில். ஆனால் அவர்களுடைய முன்னோர்கள் மாடசாமி என்ற மாணிக்க வாசக நாடார். அந்த மாடசாமி நாடாருடைய தகப்பனார் பெயர் ராம நாடார். அதுக்கு பின்னால் வந்து அவங்க தலைமுறைகள் எல்லாமே வந்து கிறிஸ்துவ பெயர்களாக வருது. ஆனால் முந்தினது வந்து ராமநாடார், அப்புறம் வந்து மாணிக்க இது மாடசாமி என்ற மாணிக்க வாசக நாடார்னு வருது. அப்போ ஆரம்பத்தில் இந்துக்கள் இருக்காங்க. இந்த இந்துக்களாக இருந்ததுனால முதல்ல வந்து நமக்குன்னு ஒரு கோயில் வேணும் அப்படின்னு சொல்லித்தான் இந்த திருக்கண்ணில் வந்து பத்திரகாளி மாரியம்மன் பெட்டியை வச்சு சாமி கும்பிட்றாங்க. உருவகம் வந்து செய்யலை, பெட்டியை வச்சு கும்பிட்றாங்க. அப்படி கும்பிட்ற காலத்தில் வந்து அதுக்கு ஒரு நிர்வாகம் தேவைப்படுது. அப்படி வருகின்ற காலத்தில் தான் அந்த நிர்வாகத்தில் வந்து பெரியண்ண நாடார் என்பவர் வந்து நாட்டாமையாக வர்றாரு. பெருமாள் நாடாருடைய பாட்டையா பெருமாள் நாடார் சேர்வையாக வர்றாரு.
பெரியண்ண நாடாருடைய தகப்பனார் சோனகருப்ப நாடார் நாடார் வகையறாவினுடைய நாடார் வகையறா என்ற பெயர் கொண்ட பொறுப்புக்கு வர்றாரு. ஏறத்தாழ இது எந்த காலத்தில் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்ப நாற்பதுக்கு அதாவது இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதுக்கு முன்னாலே வந்துட்டாங்க. ஆனால் ரெவன்யூ ஓப்பன் பண்ண பின்னால் தான் இந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் ரெக்கார்டு பண்ணுறாங்க ரெக்கார்டு பண்ணுறாங்க. ஆனால் நிர்வாகம் என்பது ஆரம்பத்திலே தேர்ந்தெடுத்து நடத்திக்கிட்டு வர்றாங்க. அப்படி நடத்திக்கிட்டு வர்ற காலத்தில் கமலைக்கு ஒருபடி, கமலைன்னா தண்ணி இறைக்கிறாங்க இல்லையா, கமலைக்கு ஒருபடி, அதே மாதிரி வந்து சொந்த நிலம் வச்சுருக்கவங்களுக்கு இவ்வளவு, அதே மாதிரி எல்லாருக்குமே ஒரு வரியை போட்டு அந்த வரி கட்டாதவங்ககிட்ட சால்வடத்தை பிடுங்கி வசூல் பண்ணுறது, இப்படியெல்லாம் கராராக வசூல் பண்ணிட்டு முத முதல்ல இந்த இடத்த வாங்குறாங்க. அப்புறம் வந்து என்ன வருதுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் அந்த சிஎஸ்ஐ சர்ச் வருது. அந்த சிஎஸ்ஐ சர்ச்சில் நம்ம நாடார் சமுதாய மக்கள் தான் ஒரு பத்து முப்பது குடும்பம் போய் அதில் போய் சேர்ந்துறாங்க. சேர்ந்த பின்னால் அவர்கள் எதில் சேர்ந்தாலும் நீ சாணாந்தானே, நீ எந்த மதத்துக்கு போனா என்ன சாணாந்தானேன்னு சொல்லி அவர்களுக்கு இந்த இந்துக்களுக்கு கொடுக்குற அதே நெருக்கடியை அவர்களுக்கும் கொடுத்தார்கள். அதனால் அவர்கள் இந்த உறவின் முறையை விட்டு இன்று வரையிலும் பிரியவில்லை. அப்போ இந்த சாவடி என்பது ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கின ப்ராப்பர்ட்டி. இதில் வந்து கிறிஸ்தவர்களுக்கும் பங்கு இருக்குது. இப்போ இந்துக்கள் வந்து ஏறத்தாழ வந்து ஒரு ஆயிரம் தலைக்கட்டுக்கு இருக்காங்க. அவங்க மொத்தத்துக்கு ஒரு எண்பது அல்லது நூறுக்குள்ளதான் அவங்க இருக்காங்க. இருந்தாலும் அவர்களையும் சம அந்தஸ்தாக வச்சு தான் இங்கே இந்துக்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரியப்பட்டாங்கன்னு சொன்னால் திருமணங்களும் நடக்குது. கிறிஸ்தவ பொண்ணை இந்துக்களும் கட்டிக்கிறாங்க, கிறிஸ்தவ இந்துக்கள் வீட்டிலேருந்து கிறிஸ்தவர்களும் கட்டிக்கிறாங்க பிரியப்பட்டா. அதில் எந்த தங்கு தடையும் இல்லாமல் இன்று வரையில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஆரம்ப காலத்தில் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதுக்கு முன்னாலேயே இங்கே நிர்வாகம் வந்துருச்சு. ரெண்டாவது முப்பதுக்கு பின்னால் ப்ராப்பர்ட்டி பதிவு பண்ணுறாங்க, அதுக்கடுத்து இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்க. என்ன காரணம் மற்ற இட நாடார்கள் போல் இது அட்வான்ஸ் ஆக முடியாதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அங்கிருந்து வந்த அனைவருமே அடிமைகள் மாதிரி இங்கே தோட்டங்களில் போய் வேலை பார்க்குறது, அந்த உடமைசனுக்கு போய் மாடு மேய்க்கிறது, அந்த உடமைசனுக்கு ஆடு மேய்க்கிறது, தன்னுடைய குழந்தைகளை படிக்க வைக்க முடியாமல் தனக்கு பின்னால் தான் வாங்கி பட்ட கடன் அடைக்கிறதுக்கு பிள்ளைகளையும் அவங்களுக்கு சேவகம் செய்ய வைக்கிறது. இந்த மாதிரி வந்து ஒரு நிலப்புறத்துவ அடிமை போல வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு படிப்படியாக படிப்படியாகத்தான் இப்போ வந்து மாற்றங்கள் ஏற்பட்டு தொழில் ரீதியாக இப்போ வந்து நல்ல நமக்கு இந்த நூறாண்டு காலத்தில் வந்து இந்த ஒரே தெருவு தான், இந்த ஒரே தெருவு தான் நாடார் தெருவுன்னு எஃப்எம்பியில் இருக்குது. ஆனால் இன்றைக்கி மூவாயிரத்தி ஐநூறு ஓட்டு உள்ள மக்களாக மாறி இருக்காங்க. ஒரு பெரிய வீதியை நாடார்கள் குடியிருப்பாக மாறி நிற்குது. இந்த சூழலில் தான் வந்து இன்றைக்கி வந்து பல்வேறு தொழில்களில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல அந்த நிலத்தை நம்பி பொழைச்ச பொழப்பை கைவிட்டதின் காரணமாக என்னைய கூட ஒரு இன்ஸ்பெக்டர் கேட்டார், திருநெல்வேலிக்காரதான் நினைக்கிறேன். அவர் என்ன சார் இந்த ஏரியா ஜனங்கள் தேவாரம், கோம்பை, இந்த சிலமலை, இந்த மூணு ஊர்களையும் கன்றித்தனமாக காட்டு மிராண்டி போல் டீல் பண்ணுறாங்க உங்கள் பிரச்சனைகளை அப்படின்னு அவர் என்கிட்ட கேட்டார். அப்போ நான் சிரிச்சுக்கிட்டு அவர்கிட்ட சொன்னேன், அதாவதுங்க நீங்கள் இப்போ பார்க்குறீங்க, இதையே ஒரு இருபது வருஷத்துக்கு முந்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலமாக பேசியிருப்பீங்க. ஏன்னா வம்புழுக்கிறது, சண்டை போடுறது எல்லாமே இவன் தான். இவன் காரணம் என்னன்னா மற்ற சமூகத்துக்காரனை எதிர்த்து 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 வளர்ந்ததுனால இவனுக்கு வேறு வழி இல்லை. அடுத்து இவனுடைய கலாச்சாரம் எப்படி இருக்குன்னா, இவனுடைய உற்பத்தி உறவு முறை பொருளாதார ரீதியாக எப்படி இருக்குன்னா, நிலத்துக்கு போக வேலை செய்ய, நிலத்துக்கு போக வேலை செய்ய, வீட்டுக்கு வர, மற்ற ஜனங்கள்கிட்ட இவர்களுக்கும் உறவு இல்லை. காரணம் அவன் பூரா எதிரி மாதிரி நினைக்கிறான். அதனால அவங்களா எதிரியாக இவங்க நினச்சிக்கிட்டு அவன் அவன் தெருவிலே தான் இருந்துப்பான், அடுத்த தெருவுக்கு போக மாட்டான். பிரச்சனைன்னு வந்தால் கடமையாக மோதுற சிந்தனையோடு தான் இவன் வாழ்ந்து வந்தான். காலங்கள் மாற மாற நவீனப்படுத்தப்பட்ட தொழில்கள் வர வர விவசாய உற்பத்தியின் நோக்கம் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து உற்பத்தியின் நோக்கம் உணவுக்காக. ஆனால் இன்று அப்படியல்ல. இன்று எல்லாமே பணப்பயிராக மாறிவிட்ட காரணத்தினால் பணத்திற்காகத்தான் விவசாய உற்பத்தி என்பது நடைமுறையாக மாறிவிட்டது. அந்த உற்பத்தி உறவுமுறை மாற்றத்தின் காரணமாக விவசாய பணிகளை படிப்படியாக விட்டு வேறு தொழில்களுக்கு சென்ற காரணத்தினால் இப்பொழுது இங்கே இருக்கக்கூடிய உறவின் முறையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் ஒரு நடுத்தரவாதிகளாக மாறியிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த ஆயிரத்தி இரநூறு தலைக்கட்டில் வந்து வீடு இல்லாத நபர்களே தற்போது கிடையாது. ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் பூராமே கூரை வீடு.
ஒரு வீட்டில் தீ பிடிச்சா இருபது வீடு தீ பிடிக்கும். அப்போ பொருளாதார ரீதியாகவும் இன்றைக்கி மாற்றங்கள். அதே மாதிரி கல்வி பயிலும் வாய்ப்புகளும் இப்பொழுது நிறையா ஏற்பட்டிருக்கு. நான் இதைத்தான் அன்னைக்கு அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னேன், ஒரு முப்பது ஆண்டுகள் கழித்து நீங்களும் நானும் சந்திக்க வாய்ப்பு ஏற்பட்டால் அன்னைக்கு நீங்கள் சந்தோஷப்படுவீங்க நான் சொன்னதை நினச்சி. அதுதான் இன்றைக்கி நடந்திருக்கு. அதில் மாற்றங்கள் இருக்குது. அந்த மாற்றம் வந்து எதிர்காலத்தில் இன்னும் கூடுதலாகிற வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லா இடங்களையும் நம்ம விசாரித்த அளவில் வந்து உறவின் முறைக்கு வரக்கூடியவர்கள் பொறுப்பான ஆட்களாக இருந்தால் அதனுடைய வளர்ச்சி நன்றாகவே இருக்கும். அதுதான் நாங்கள் சொல்லக்கூடிய இந்த கருத்து. இங்கே நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கோம். காரணம் ஏன்னா ஆரம்ப காலத்தில் பாளையக்காரர்களை எதிர்த்து, ஜமீன்களை எதிர்த்து, மற்ற ஆதிக்க சக்தி சமூகத்தார்களை எதிர்த்து வாழ்ந்த காரணத்தினால் அந்த ஒற்றுமையில் இன்றும் சிறிது கூட மாற்றம் இல்லாமல் நல்ல முறையில் இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் எடுத்து சொல்லிக்கொண்டு, அதை இங்கே கிறிஸ்தவர்கள் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுக்கு பின்னால் தான் மாறுறாங்க. ஒரு முப்பது குடும்பம் மாறுது. இந்த முப்பது குடும்பத்துலேயும் ஒரு ஒம்பது குடும்பம் வந்து எதனால் மாறுறாங்கன்னா, ஜமீனுக்கு எதிராக நம்ம இருக்கிறதுனால அவங்களே பங்காளி சண்டை இருக்குது. சின்ன அரமனைன்னு ஒரு ஒரு குரூப் இங்கே வந்து குடியிருந்தாங்க. அவங்க நிலங்களை நம்ம உழுதுக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு ஒரு ஏவலாளியாகவும் இருந்துக்கிட்டு சேவகம் செஞ்ச காலத்தில் இந்த சின்ன அரமனைக்கும் பெரிய அரமனைக்கும் மோதல் ஏற்பட்டு அதில் பெரிய அரமனைக்கார ஒரு ஆளை சின்ன அரமனை வகையறாக கொன்று விடுது. அப்படி கொல்லும் போதில் நாடார்கள் வந்து எட்டு பேர், கவுண்டரு ஒரு ஆள், ஒம்பது பேர் போய் அந்த மர்டர்லாம் சிக்கிடுறாங்க. சிக்குனா இவங்களுக்கு எல்லாருக்குமே தூக்கு தண்டனை வந்துடுது. இப்போ தூக்கு தண்டனை வந்தோடனே அப்போ நமக்கு வந்து இந்த ஏரியா பூராமே வந்து போடிதே head constable centre. Head constable centre ஒரு பிராமணன், அவன் தான் கூப்பிட்டு, ஐயா தூக்கு சொல்லிட்டாங்க உங்களுக்கு, அப்படி இருக்கிறதுனால நீங்கள் வந்து பெரியவளம் கலைக்க தாசில்தார் துறையை போய் பாருங்கள், நாங்கள் வெள்ளாமல் வந்து கிறிஸ்தவ மதத்தில் சேர்றோம்னு சொல்லுங்கள், கருணை மனு மூலம் உங்களுக்கு ரிலாக்ஸ் கிடைக்கும்னு சொல்லி விட்டார். அதுக்கு பின்னால் இவங்க போய் அந்த தாசில்தார் துறையை போய் பார்த்து கிறிஸ்தவ மதத்தில் மாறி அதுக்கு பின்னால் வந்து அவங்களுக்கு கருணை மனு மூலமாக ரிலாக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அப்படி ஒரு எட்டு குடும்பம் போயிடுச்சு. அதில் அந்த ஜமீன் வகையரா வந்து ஒரு ஆள் கிறிஸ்தவராக மாறுறாரு. அவர் பேர் தாவீது பாண்டியர். அவர் காலத்து வரையில் அவர் புருஷன் பொண்டாட்டி மட்டும் இருந்துக்கிட்டு அவங்க பழையபடி இந்துக்களாக போயிட்டாங்க. இவங்க போனவங்க இருந்துக்கிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அங்கே போனவுடனே சமத்துவம் காட்டுறான். மெயின் இதுதான். மத மாற்றத்தினால மட்டும் இல்லை, இங்கே கோயில் இந்த கோயிலுக்குள்ளே வராத அந்த கோயிலுக்குள்ளே வராதங்கிறான். அங்கே கிறிஸ்துவ கோயிலில் எல்லாத்தையும் ஒன்றா உட்கார வைக்கிறான். அந்த சமத்துவ காரணத்துக்காக தான் உள்ளே போகிறேன். அது மட்டும் இல்லை, அவங்கள பிசி கோட்டா இது எஸ்சி கோட்டாவில் இருந்து மாற்றி பிசி கோட்டாவாக கொடுக்குறேன்.
அவங்க வந்து அன்னைக்கு வந்து கிறிஸ்தவ மதத்தை பரப்புறதுக்காக எங்கே பார்த்தாலும் பள்ளிக்கூடங்கள் திறக்கிறாங்க, ஆஸ்பத்திரி திறக்கிறாங்க, பால் பவுட்ரு கொடுக்குறேன், ட்ரெஸ்ஸு கொடுக்குறேன், புஸ்தகங்கள் சிலையீடு வாங்கி கொடுக்குறேன். இந்த சலுகைகளுக்காகத்தான் இந்துக்களில் இருந்து இந்த நாடார்கள் பல ஊர்களில் கிறிஸ்தவராக மாறுறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.